நியாயமான கோரிக்கைகளை பரிசீலனை செய்யாததால் Tamil Nadu முழுவதும் போக்குவரத்து தொழிலாளர்கள் இரண்டாவது நாளாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை சாலையில் உள்ள காசிப்பாளையம் பணிமனையை முற்றுகையிட்டு போக்குவரத்து ஊழியர்கள் இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பேருந்துகளை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள போக்குவரத்து ஊழியர்கள் விடியா திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
வெளியில் இருக்கக்கூடிய டெம்போ ஆட்டோ தொழிலாளியை, பயிற்சி இல்லாத தொழிலாளியை இன்றைக்கு வைத்து ஓட்டுகிறார்கள். இது பயணிகளுக்கு ஆபத்தான விஷயமாகும். எனவேதான் Tamil Nadu அரசு அழைத்து பேசி பிரச்சனை தீர்வு காண வேண்டும். எங்கள் பணத்தை கொடுப்பதற்கு கூட, எங்கள் பணத்தை கேட்பதற்கு கூட இத்தகைய போராட்டத்தை நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த அரசு தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு?
ஈரோட்டில் அரசு பேருந்துகளை ஈரோட்டில் அரசு பேருந்துகளை இயக்குவதற்கு எந்தவித அடிப்படை தகுதியும் இல்லாத நபர்களை பணியில் அமர்த்தியிருப்பதால் பயணிகளிடம் வசூலிக்கும் பணத்தை கையாடல் செய்ய வாய்ப்புள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள போக்குவரத்து ஊழியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
யாரு சொன்னாங்க அப்படிங்கிற இதை சொல்ல மாட்டேங்கிறாரு.
ஏய், ஏன் நீ யாரு?
ரெண்டே கிடையாது. வாரு, எத்தனை ஒரு ஓடு மிஸ் இல்லாம எப்படி எழுதியிருக்கிறாரு? இந்த மாதிரி ஒரு மிஸ் ஆகிருந்தோம்னா எங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைனு, ஒரு வருஷம் இன்க்ரிமெண்ட் கட்டு. எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் எங்களுக்கு இழப்பீடு ஏற்படுது. இப்படி இருந்து எங்களோட வேலை வாய்ப்பை எடுக்க சொல்லி தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இவன் அந்த வ- புரிஞ்சுக்காம தன்னிச்சையா வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் போக்குவரத்து கழக ஊழியர்களின் வேலை நிறுத்தத்தால் போதிய அரசு பேருந்துகள் இயக்கப்படவில்லை. இதனால் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் ஆட்டோ மற்றும் தனியார் பேருந்துகள் மூலம் ஆபத்தான முறையில் கூட்ட நெரிசலில் பயணிக்கும் சூழலுக்கு விடியா அரசால் தள்ளப்பட்டுள்ளனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் ஆறு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றத் தராத விடியா அரசை கண்டித்து அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் ஏராளமானோர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதால் பொதுமக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர்.
ஆறு அம்ச கோரிக்கையை தான் கேட்டார்கள். இவர்கள் நீங்கள் ஒரு அம்ச கோரிக்கை கூட நிறைவேற்றவில்லை. குறைந்தபட்சம் நீங்கள் இந்த பொங்கலுக்கு அப்புறம் என்றைக்கு இந்த பேச்சுவார்த்தை என்று ஒரு தேதியாக கூறுங்கள், நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்று கூறினோம். அதற்கும் அவர்கள் நாங்கள் செய்ய முடியாது, நாங்கள் நினைத்ததுதான், தொழிலாளர்கள் விரோத போக்கை தான் கடைபிடிக்கிறார்கள். இன்று சிஎல்ஆராக தொழிலாளர் எடுத்து பொதுமக்கள் உயிரை பாதுகாக்கக்கூடிய அரசு பொதுமக்கள் உயிரோடு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு கூட்டி பேசி பொதுமக்களுக்கும் இடையூறு ஏற்படாமல் பேசி தொழிலாளர்கள் பயன்படும் வகையில் இந்த பேசி தீர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கிறேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் போக்குவரத்து பணிமனை முன்பு அண்ணா தொழிற்சங்கம் கூட்டமைப்பினர் மற்றும் ஓய்வு பெற்றோர் விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு ஆறு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் தருமபுரி நகர் மற்றும் புறநகர் பேருந்து நிலையங்கள் வெறிச்சோடி காணப்பட்டன. பெரும்பாலான பேருந்துகள் இயக்கப்படாததால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து ஊழியர்கள் இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் கடலூர் பணிமனையில் இருந்து பெரும்பாலான பேருந்துகள் இயக்கப்படாததால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். போக்குவரத்து ஊழியர்கள் இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் சென்னை திருவொற்றியூர் பணிமனையில் இருந்து பெரும்பாலான பேருந்துகள் இயக்கப்படாமல் வெறிச்சோடி காணப்பட்டது. இதனால் பணிக்கு செல்வோர் ஆட்டோவில் கூடுதல் கட்டணம் கொடுத்து செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. போக்குவரத்து ஊழியர்கள் வேலைநிறுத்தம் காரணமாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பணிமனையிலிருந்து குறைந்த அளவே பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகள் மற்றும் வேலைக்கு செல்வோர் கடும் அவதிக்கு உள்ளாகினர். போக்குவரத்து ஊழியர்களின் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தால் வேலூர் போக்குவரத்து மண்டலத்திற்கு உட்பட்ட வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் பெரும்பாலான பேருந்துகள் இரண்டாவது நாளாக இயக்கப்படவில்லை. இதனால் வேலூர் மாநகராட்சி புதிய பேருந்து நிலையத்தில் பேருந்துகளுக்காக பயணிகள் காத்து கிடக்கும் அவல நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் போக்குவரத்து துறை அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் அரசு பேருந்துகளை தனியார் பேருந்து ஓட்டுநர்கள் மூலம் இயக்கி வருவதற்கு போக்குவரத்து ஊழியர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.